பட் என் கூட என் குழந்தைங்கள்லாம் எந்திரிக்க மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் எந்திரிக்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சமயம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எனக்கு இவென்ச்சுவலி என்ன ஆகும் அப்படின்னா, கடைசியில வேலை முடிக்க முடியல அப்படின்னா, யாராவது வந்து நடுவுல பேசுறப்ப எனக்கு அப்படி கோவம் வந்துரும்.
ம்.
ஏதோ ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கிறப்ப இரிட்டேட் ஆயிருவேன். ஸோ it's not இன்டென்ஷனலா. எனக்கு எவ்வளோ நானும் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணி பார்க்குறேன். எனக்கு ஹெல்த்துங்கிறப்ப ரொம்ப நல்ல ஹெல்த்தும் இல்லை ஆக்சுவலா. எனக்கு சீக்கிரமா சாயங்காலம்னா ரொம்ப தூக்க தூக்கமா வந்துடும், என்னால முடியவே முடியாது. அப்புறம் என் ஹஸ்பண்டோட டைமிங்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ தூங்கி எந்திரிச்சு அப்படி பண்றது மாத்தி மாத்தி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ.
பட் நோபடி என்ன இந்த ஒரு தானே நான் actually I'm going for job. So நான் சாயங்காலம் வந்து திரும்ப ரொம்ப டயர்ட் ஆயிருது. So what they think is நீ ஃபேமிலிக்கு ரொம்ப பண்றது இல்லைன்னு நான் நினைப்பாங்களாட்டிருக்கு. ஸோ எனக்கு என்ன சொல்றதுனே புரியல பிரபுஜி, எப்படி இதை ஹேண்டில் பண்றது அப்படின்னு எனக்கு.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து ரெண்டு பாரத்தை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க மாதாஜி. நீங்கள் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு கடமைங்கிறதே வந்து ஒரு பெரிய கடமை. அதுவே வந்து ஒரு ஃபுல் டைம் ஜாப் மாதிரி தான். நீங்கள் அதோட வெளியே போய் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இரண்டு சுமையை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
ஸோ அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் வந்து டயர்டாகிறதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இயல்பான விஷயங்கள் தான். உங்கள் வீட்டில் அவங்க புரிஞ்சிருக்கணும், ஆக்சுவலாக வந்து புரிஞ்சுக்கணும். உங்களோட ரெண்டு கடமைகளை பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப உங்கள் ஆக்சுவலாக வந்து உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் குழந்தைங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் கூட உங்களுடைய கடமைகளை கொஞ்சம் பகிர்ந்துக்கணும். நியாயப்படி சொல்ல போனால் அப்போ தான் வந்து நீங்கள் வெளியேயும் போய் கவனிச்சுட்டு வீட்டையும் கவனிக்கிறது வந்து எளிதாக இருக்கும். அதான் ஃபஸ்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்கிற மாதிரி தெரியுது.
ஆக்சுவலா இல்ல, எங்க இன்லாஸ் இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க ஆக்சுவலா. ஸோ அவங்க பாவம் வயசானவங்க தான், எவ்வளவு பண்ண முடியும்.
சரிங்க,
ஸோ எப்படின்னா என்ன சொல்றது, எப்பவுமே என்ன பண்ணாலும் வீட்டுல பத்தவே மாட்டேங்குது.
கரெக்டு.
அந்த மாதிரிதான் வீடு அப்படி ஆயிடுச்சு.
அது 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 வெளியே வேலைக்கு போயிட்டு வந்தாலே அப்படி தான் மாதாஜி அது. ஏன்னா வீட்டில் இருந்தோம்னா நமக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து பெர் டே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நமக்கு வந்து ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கிறோம் வச்சுக்கோங்களேன். எந்திரிச்சிட்டு மெடிடேஷன்லாம் முடிச்சுட்டு 6 மணிலேருந்து ஆரம்பித்தோம்னா நைட்டு எவ்வளோ டைம் கிடைக்குது பாருங்க. அப்போ வந்து எவ்வளோ ரிலாக்ஸ்டாக பண்ணலாம். ஆனால் வேலைக்குன்னு போயிட்டோம்னா ஒரு 8 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் டோட்டலாக போயிருது இல்லைங்களா? அப்படியே வெளியே போய் அப்புறம் மீதி இருக்க ஹவரில் தான் நம்ம மற்ற வேலைகள் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருக்கிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து அது கொஞ்சம் டென்ஷன் தான்.
ஆமா.
அதான் அன்றைக்கி அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, ஒருத்தங்க வெளியே போய் சம்பாதிச்சுட்டு வரணும், ஒருத்தங்க வீட்டை கவனிச்சுக்கணும்னு சொன்னதுக்கு காரணம் தான்.
வந்துட்டேன்.
ஒரு பாரம் இருக்குன்னா 2 மாடு இழுக்கணும், 2 மாடு ஈக்குவலாக இழுக்கணும். அதில் வந்து ஒரு மாடு வந்து ஜாஸ்தியாக இழுக்குது அப்படின்னா அந்த மாடு சீக்கிரம் டயர்டாக தான் செய்யும்.
ஈக்குவலா.
அது அதே தான் வந்து இன்றைக்கி வந்து சூழ்நிலை அப்படி ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து இப்போ பெண்கள் வேலைக்கு போனாங்கன்னா சரி, அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அப்போ வந்து வீட்டில் வந்து அவங்க வந்து அவங்களுக்கான கடன் பொறுப்பை வந்து மற்றவங்க ஷேர் பண்ணிடணும்.
ஆமா.
இன்ஃபேக்ட் இப்போ லேடிஸ் வீட்டுக்கு வந்தாங்கன்னா, வேலை பார்த்து வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெருசாக நிறைய வேலை இருக்கக்கூடாது. ஆனால் அதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. வேலைக்கும் போகணும் வீட்டையும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி ராங் அண்டர்ஸ்டாண்டிங் அது நடந்துகிட்டு இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய சூழ்நிலையில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும். அதாவது வந்து நீங்களும் உங்களோட டைம் டேபிள் வச்சுக்கோங்க. நீங்கள் சொன்ன மாதிரி டைம் டேபிள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு டைம் டேபிள் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இது இந்த டைம் டேபிள் படி நான் பண்ணா தான் எனக்கு வந்து என்னுடைய வேலைகளை முடிக்க முடியுது அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு இந்த டைம் டேபிளை ஒரு அளவுக்கு காட்டிருங்க.
இல்ல டைம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி மற்றவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணாங்கன்னா தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். சரிங்களா?
ஆமாங்க. நான் டைம் டேபிள் வச்சிருக்கேன். பட் ஒரு ஒருத்தரோட டைமும் எனக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது கடைசியில.
மேட்ச் ஆக மாட்டேங்குது. அதை நீங்கள் அது எல்லாருமே சொன்னப்ப வீட்டில் வந்து எல்லாரும் நீங்கள் சொல்லணும், நான் வெளியே போயிட்டு வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு வரேன் அப்படின்னா அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் டயர்டாகாமல் இருக்கணும் அப்படின்னா அப்போ வந்து எல்லாரையும் நீங்கள் புரிய மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்.
<laughs>
ஒரு அந்த காலத்தில் வந்து எல்லாம் ஒரு சில விஷயங்கள் புரியும்னு நம்ம நினைக்கிறதே புரியாத மாதிரி இருக்கிறாங்க. நீங்கள் தான் அதை சொல்லணும். இது மாதிரி வந்து வீட்டு பொறுப்போட சேர்த்து வெளியே போயிட்டு நான் பண்ணிட்டு வரேன் இல்லையா, பண்ணிட்டு வரேங்கிறப்ப வந்து எனக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும், அப்போ வந்து எனக்கு எவ்வளோ ரெஸ்ட் தேவைப்படும் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இப்படி இப்படி இருந்துச்சுன்னா தான் வந்து என்னாலே ரொம்ப நாளைக்கு ஓட முடியும், இல்லாட்டி என்னால் ஓட முடியாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக அவங்களுக்கு எடுத்து சொல்லித்தான் ஆகணும். சம்டைம்ஸ் வந்து அப்படி தான் இருக்குது சூழ்நிலை. இன்றைக்கி வந்து காலத்தில் வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் மற்றவங்களுக்கு புரியாமையாக போயிடப்போது நினச்சிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனால் நிறைய பேருக்கு நான் புரியாமே தான் இருக்குது. அதான் உண்மை. அந்த காலத்தில் அந்த மாதிரி மோசமாக இருக்குது சூழ்நிலை. நம்ம வந்து தேங்காயை உடச்சி காமிக்கிற மாதிரி வெளிப்படையாக சொன்னால் தான் ஒரு சிலருக்கு புரியுது. அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட வந்து இது மாதிரி என் சூழ்நிலை இப்படி இருக்குது, நீங்கள் பண்ணலைன்னா என்னுடைய ஹெல்த் தான் பாதிக்கப்படும், அப்புறம் நான் ஓடிட்டு இருக்குது என்னால் ஓட முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்கள வந்து சொல்லி இது என்னுடைய டைம் டேபிள், இந்த டைம் டேபிளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் டைம் டேபிள் மாற்றிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எல்லாரும் அந்த மாதிரி கோஆர்டினேட் பண்ணால் தான் ஃபேமிலி வந்து ஸ்மூத்தாக இயங்க முடியும். இல்லாட்டி ஒரே ஆளே எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அவள் எவ்வளோ நாள் தான் ஓட முடியும் இல்லைங்களா?
ம். Okay Prabhuji. Thank you Prabhuji.
Thank you Mataji.